Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம பாலக்கீரையை வச்சு தான் நம்ம ஒரு புது டிஷ்ஷு செய்ய போகிறோம். நம்ம கீரையை வந்து கடைஞ்சிருக்கோம், பொரியல் செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த மாதிரி டிஷ்ஷு நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு இருக்க மாட்டீங்க. அவ்வளோ அற்புதமான ருசியான அந்த பாலக்கீரை வெங்காயம் போட்டு காரம் போட்டு நம்ம செய்யும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு நம்ம வாங்க சீக்கிரமாக போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பெரிய கட்டு பாலக்கீரையை எடுத்திருக்கேன். இந்த பாலக்கீரை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். அந்த காம்பு வந்து பெருசாக இருந்தால் நீங்கள் விட்டுடுங்க. நல்லா மெலிசாக இலசாக இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்து நல்லாவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதை மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் தரும் கீரை இது. நம்ம வாரத்தில் ரெண்டு மூணு நாள் மேக்ஸிமம் எப்பயுமே கீரையை வந்து நம்ம வாரத்தில் ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணணும். பொடியாக கட் பண்ணதை நம்ம அப்படியே வச்சுட்டு இந்த கீரைக்கு நான் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். மூணு வெங்காயம் வந்து இந்த கீரைக்கு போதுமான அளவு இருக்கும். இதையும் நம்ம இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட இந்த மசாலாலாம் போட்டு அரைச்சி இந்த கீரையை செய்யும்போது அது ருசி அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வெங்காயத்தையும் ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுவும் கூட கடலப்பருப்பு, பச்சை கடலப்பருப்பு தான், அது ரெண்டு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் சீரகம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு இது நல்லா வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதுவும் கூட ஃப்ளேரு ஃப்ளேவருக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம காரம் சேர்த்துக்கிறோம், தனி மிளகாய் தூள் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஃப்ளேவருக்காக இந்த மிளகாவை போட்டு வறுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக நம்ம வதக்கணும். இது சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நம்ம உப்பை சேர்த்துக்கிட்டோமா சீக்கிரமாக நம்மளுக்கு இது வதங்கிடும். இப்போ உப்பை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு டேஸ்ட்டு வரணுன்னா இதுவும் கூட கொஞ்சம் புளி சேர்த்து வதக்கணும்னா டேஸ்ட்டு அந்த கீரைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை எலுமிச்சம் பழ அளவு புளியை நம்ம இதுவும் கூட சேர்த்து வதக்கணும்னா புளியும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும், சீக்கிரமாகவும் நம்மளுக்கு அரைப்பட்டுடும். அதனால் புளியை அதுவும் கூட வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தண்ணி சேர்க்காமல் இந்த வெங்காயத்தையும் அதுவும் கூடயே நம்ம சேர்த்து அரைச்சிக்கணும். ஃபல்ஸ் மூடில் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் நல்லா மழை மழைன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பொடியாக இருக்கணும். இப்போ இதுவும் கூட வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு, தனி மிளகாத்தூள் உப்பு வந்து ஒரு டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதை சேர்த்து இப்போ நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடுகளை போட்டிங்கன்னா அந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு வரும். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த அரைச்சி எடுத்ததை நம்ம ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கடாய் சூடாக இருந்தமே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்க மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு, கடலப்பருப்பு, சீரகம் இதை போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா கீரை, அதை நம்ம வந்து இந்த கடாயில் இப்போ சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இது அது கூட நல்லா வதங்கும் போது அதில் தண்ணியே வரும். அதனால் தண்ணி சேர்க்காம இது ஒரு நாலஞ்சு நிமிஷம் வதக்குனாவே போதும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வதக்குனிங்கன்னா சீக்கிரமாகவே அது நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி திறந்து பாருங்கள், சூப்பராக வதங்கிடும். ம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காய பேஸ்ட்டை நம்ம இதுவும் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காய பேஸ்ட்டோடு சேர்த்து கலக்கும்போதே அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். அப்படியே சாப்பிடுன்ற மாதிரி நம்ம வாசனையை நம்மளுக்கு தூண்டிவிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த பசலைக்கீரை நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. இதை மாதிரி செஞ்சு கொடுத்தேன். அதை சாப்பிட்ட பிறகு அவங்களும் வீட்டில் போய் செஞ்சு சாப்பிட்ணுன்ற மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. நீங்களும் இதை வீட்டில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இப்போ அருமையான பாலக்கீரை கறி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு நம்ம பரிமாறுறதுக்கு ச சரியாக இருக்கும். ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டோம்னா நம்ம பரிமாற சரியாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு இதை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக ருசியாக இருக்கும். சப்பாத்திக்கு, இட்லி, தோசை கூட நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். மறக்காமல் இதை மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.